ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சாபுக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா, கேப்டன் நான்தான்டா, என்ன கேளுங்க எதுனாலும் உங்கள் இஷ்டத்துக்கு முடிவு பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி நடு பிச்சில் வந்து மேக்ஸ்வெல்லை ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து திட்டியிருப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். கிளென் மேக்ஸ்வெலுக்கு இந்த சீசன் வந்து பெருசாக வந்து அந்தளவுக்கு வந்து நல்லா போகலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா மேக்ஸ்வெல் பொறுத்த வரைக்கும் ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயர். பட் அவர் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து இல்லை. தொடர்ந்து வந்து சொதப்பிட்டுருக்காரு. அதுவும் வந்து இந்த 2025இல் எல்லாமே வந்து ஒற்றை இலக்கம் தான். பெருசாக ரன்கள் வந்து அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. வெறும் 3 ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பார். ஒரு ப்ரெஷராக இருக்க சமயத்தில் இந்த மாதிரி சொதப்புறாரு அப்படின்னா ஓகே. பட் ப்ரெஷர் இல்லை, முன்னாடி வந்த பிளேயர்ஸ் எல்லாருமே நல்லா ஆடி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இருந்துமே வந்து மேக்ஸ்வெல் வந்து சொதப்புறது ஃபேன்ஸுக்கு வந்து பெரிய ஒரு ஏமாற்றமாக வந்து இருக்குது. இது வரைக்கும் இந்த 2025 சீசனில் அவர் வந்து ஜிடிக்கு அகேன்ஸ்டாக டக் அவுட் ஆயிருக்காரு. ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு அகேன்ஸ்டாக 30 ரன் அடித்தார். அதுவும் 21 பந்தில் 30 ரன்னு. சிஎஸ்கேவுக்கு அகேன்ஸ்டாக 1 ரன்னு. இப்போ எஸ்ஆர்ஹெச் அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா 3 ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பார். இத்தனைக்கும் வந்து ஆரம்பத்திலே வந்த பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து நல்லா ஆடி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா பஞ்சாப் வந்து நல்ல பேட்டிங் லைனப் வந்து வச்சுருக்காங்க. நான் முன்னாடி வந்த பிளேயர்ஸ் எல்லாருமே பிரியான்ஷ் ஆர்யா, பிரப்சிம்ரன் சிங், ஸ்ரேயஸ் ஐயர், வதேரா இந்த மாதிரி எல்லாருமே நல்லா ஆடி கொடுத்துட்டு போனாங்க. அதுலேயும் ஐயருடைய பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருந்துச்சு. 36 பந்தில் 82 ரன் அடிச்சிருப்பார். 6 4 6 6ன்னு 227 ஸ்ட்ரைக் ரேட்டில் வந்து ஆடிருப்பார். ஐயர் வந்து மேட்சை வந்து ஒரு கட்டத்துக்கு வந்து செம்மையாக வந்து கொண்டு போனார். ஆனால் ஐயருக்கு வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணாமல் நம்ம கிளென் மேக்ஸ்வெல் பார்த்தீங்கன்னா சொதப்பலாக தான் வந்து ஆடிருப்பார். ஏன்னா ஐயருக்கு சிங்கிள் தான் ஆடி கொடுத்துட்டு இருந்தார். அவர் பெருசாக வந்து அவர் வந்து அதிரடியை ஸ்டார்ட் பண்ணலை. அப்படி இருந்துமே கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து போல்ட் ஆயிருப்பார். அதுவும் இவர் வந்து போல்டான சமயம், அதுவும் வந்து இவர் வந்து போல்டான சமயம் பார்த்தீங்கன்னா காவியா மாறனுக்கு இவர் மேலே அப்படி என்ன காண்டு அப்படின்னு தெரில, பயங்கர ஆக்ரோஷமாக பார்த்தீங்கன்னா வந்து கத்திருப்பாங்க. கத்தி தான் மேக்ஸ்வெலோட விக்கெட் வந்து என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஒரு சைடு வந்து ஸ்ரேயஸ் ஐயர் வந்து பிரித்து எடுத்துகிட்டு இருக்காரு. விக்கெட் வந்து விழுந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இவங்களை எப்படியாச்சும் தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி காவியா வந்து இருந்திருப்பாங்க. அப்போ வந்து மேக்ஸ்வெல் வந்து அவுட் ஆனோன்னே பயங்கர அக்ரெசிவாக பார்த்தீங்கன்னா காவியா வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. சரி, பேட்டிங்கில் தான் வந்து மேக்ஸ்வெல் வந்து சொதப்புறாரு, பவுலிங்கில் எதுவும் வந்து பர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தா பவுலிங்லேயுமே வந்து இன்னொரு சைடு வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து பேட்டிங்கில் பிரித்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதாவது வந்து அந்த அடி ஒரு ஃபஸ்ட்டு மேட்ச்சில் மட்டும் எஸ்ஆர்ஹெச் வந்து நல்லா ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து சொதப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்பி இந்த கேமில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டார்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அபிஷேக் சர்மா மற்றும் ட்ரேவிஸ் ஹெட் ரெண்டு பேருமே வந்து ஹாஃப் செஞ்சுரி போட்டு வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இப்போ இந்த கேமில் பவுலிங்னு பார்க்குறப்ப மேக்ஸ்வெல் வந்து 3 ஓவர் போட்டு 40 ரன் வந்து விட்டு கொடுத்துருப்பாரு. ஸ்ரேயாஸ் ஐயர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 பவுலர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. 8 பவுலர்ஸை யூஸ் பண்ணியுமே கூட 155 ரன்களுக்கு மேலே வந்து ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பில் வந்து அடிச்சிட்டாங்க. ஒரு விக்கெட் கூட அந்த 150 ரன்களுக்கு முன்னாடி வந்து எடுக்க முடியலை. அப்போ அந்த மாதிரி ஆல்ரெடியே போட்டு பொளந்து கட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் மேக்ஸ்வெல் வந்து ஒரு பாலை போட்டிருப்பாரு. அம்பையர் வந்து வைடு கொடுத்துருப்பாரு.
அப்போ அது வைடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸ்வெல் வந்து ரிவ்யூக்கு வந்து போயிருப்பார். மேக்ஸ்வெல் வந்து ரிவ்யூன்னு சொன்ன உடனே அம்பையர் பார்த்தீங்கன்னா அதை தேர்ட் அம்பையர் கிட்ட கொண்டு போயிருப்பார். அப்போ தான் வந்து ஸ்ரேயஸ் ஐயர் வந்து கடுப்பாயிருப்பார். ஏன்னா அவர் தான் கேப்டனு. அப்போ அவர் என்ன திட்டியிருப்பார் அப்படின்னா மேக்ஸ்வெல்லை, எதனால என்கிட்ட வந்து சொல்லு, நான் ரிவ்யூக்கு போகிறேன், நீ ஏன் என்ன டிசிஷன் எடுக்கிற அப்படிங்கிற மாதிரி நடு கிரவுண்டில் வச்சு மேக்ஸ்வெல் வந்து கண்ணாமண்ணான்னு திட்டியிருப்பார். திட்டினதோட மட்டும் இல்லாமல் இவருமே ரிவ்யூ தான் எடுத்திருப்பார். அப்போ வந்து அவருக்கு வந்து ரிவ்யூ போகணுங்கிறதுல அவருக்கு எந்த டவுட்டும் இல்லை. ஆனால் நீ ஏன் ரிவ்யூ எடுக்கிற, என்கிட்ட சொல்லு, நான் இருக்கேன்ல அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கேப்டனாகவே யாருமே பெருசாக ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்றாங்க. கேகேஆர் பார்த்தீங்கன்னா கப்பு வாங்கி கொடுத்துமே கூட வெளில அனுப்புனாங்க. இப்போ பஞ்சாபில் எல்லாமே கொடுக்குறாரு. ஐயர் வந்து ஒரு செல்ஃபிஷாக இல்லை, டீமுக்காக ஆடுறாரு, நல்ல அதிரடி ஆடுறாரு, நல்ல கேப்டன்சி பண்ணுறாரு. இருந்துமே அவருக்கான ரெஸ்பெக்ட் வந்து டீமில் கிடைக்க மாட்டுது. அதனால தான் காண்டாகி மேக்ஸ்வெல்லை நடு LIVE போட்டியில் கிரவுண்ட்லேயே வச்சு கண்ணாமண்ணான்னு திட்டியிருக்காரு. நன்றி.